தமிழ்நாட்டில் இன்று அரசியல் மரியாதை இருக்கிறதா? ஜனநாயகம் இருக்கிறதா? அல்லது அதிகார மயக்கம் மட்டும்தானா? செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள். அமைச்சர் பதில் சொன்னாரா? இல்லை அவமதிக்கிறாரா? தேமுதிக பற்றி பேசுங்கன்னா அது ஒரு கட்சியா? இதுதான் ஒரு அமைச்சரின் பதில். ஒரு அமைச்சரின் நாக்கிலிருந்து வந்த வார்த்தைகள். அது தனிப்பட்ட கருத்தா? இல்லை டிஎம்கேவின் அதிகார மொழியா? தேமுதிக ஒரு கட்சி இல்லையா? விஜயகாந்த் அரசியல் வரலாறு இல்லையா? எதிர்க்கட்சிகளை மதிக்காத ஆட்சி மக்களை எப்படி மதிக்கும்? இது முதன்முறையா? இல்லை இது டிஎம்கேவின் பழக்கம்? எதிர்க்கட்சிகள் சிறியவை என்றால் மதிப்பு இல்லையா? மக்கள் சிறியவர்களா? கூட்டணியில் இருந்தால் மரியாதை, வெளியே இருந்தால் அவமதிப்பா? திரு விஜயகாந்த் சினிமாவில் மட்டுமல்ல, அரசியலிலும் தனி அத்தியாயம். அவரை மக்கள் உருவாக்கினார்கள், அமைச்சர் பதவிகள் அல்ல. ஒரு இயக்கத்தை கேலி செய்வது அந்த இயக்கத்தை ஆதரித்த மக்களை கேலி செய்வதற்கு சமம். இந்த உண்மை ஏன் ஒரு அமைச்சருக்கு தெரியவில்லை? அல்லது இவர்களெல்லாம் ஒரு ஆளா என்ற எண்ணமா? ஜனநாயகம் பேசும் உதடுகள் அதிகாரம் வந்ததும் அதிகார மொழியாக மாறுவது ஏன்? கேள்வி கேட்டால் கோபம், விமர்சனம் வந்தால் அகந்தை. இது ஆட்சியா, இல்லை அதிகார ஆணவம் மிக்கவர்களின் கூடாரமா? இன்று தேமுதிக, நாளை வேறு யாரோ? அடுத்தது உங்க குரல்தான். கேள்வி கேட்டால் அவமதிப்பு, பேசினால் திமிர். இதுதான் டிஎம்கே ஆட்சியின் லட்சணம். இவர்களுக்கா உங்கள் வாக்கு? நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அரசியலில் கட்சிகள் பெரியதா, இல்லை மக்கள் பெரியவர்களா? ஒரு அமைச்சரின் வார்த்தைகள் ஒரு ஆட்சியின் மனநிலையை காட்டுகிறது. மக்கள் இதை மறக்கக்கூடாது. வாக்கு செலுத்தும்போது விரைவில் பதில் சொல்லும் காலம் வருகிறது. மக்கள் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் அதிகாரத் திமிர் பிடித்த திமுகவிற்கு. இது ஜனநாயகத்தின் குரல்.
தேமுதிக தேமுதிக பிரேமலதா வந்து ரெண்டு
தாங்க கூட்டணி கட்சி, அதெல்லாம் ஒரு கட்சி. பெரிய கட்சிகளை பற்றி பேசுங்க.
தமிழ்நாட்டில் ஜனநாயகம் பாதுகாப்பில் இருக்கிறதா? அல்லது புதிய அரசியல் என்ற பெயரில் பழைய அராஜகமா? அரசியல் கட்சி தொடங்கியதே இன்னும் முறையாக இல்லை. ஆனால் மிரட்டல் தொடங்கிவிட்டது. தமிழக வெற்றிக் கழகம் வெற்றிக்காக வாக்கா, இல்லை பயமுறுத்தலா? ஒரு பெண் கண்ணீருடன் சொல்கிறாள், எங்கள ஓட்டு போடுறது எங்க உரிமைன்னு சொன்னதுக்கு எங்கள மிரட்டுறாங்க சார். இது அரசியலா, இல்லை ரவுடியிசமா? ஒரு நடிகரின் பெயரைச் சொல்லி ஒரு சாதாரண குடும்பத்தின் வாழ்க்கையை நடுங்க வைக்கலாமா? மிரட்டலோடு நிற்கவில்லை, தாக்குதல். வீட்டில் தனியாக இருந்த ஒரு பெண் அத்துமீறி உள்ளே நுழைந்து தாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. வயித்துல எட்டி உதைச்சான் சார். இந்த வார்த்தைகள் எந்த அரசியலையும் நடுங்க வைக்கும். அரசியல் களத்தில் இறங்கும் முன்பே பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா?
ஓட்டு என்பது உரிமை, அது கட்டாயமல்ல. வாக்கு கேட்கலாம், மிரட்ட முடியாது. இன்று ஒரு பெண், நாளை யார்? இதெல்லாம் நடந்தும் இது வெறும் தொண்டர் தவறுன்னு சொல்லலாமா? இது மட்டும் இல்ல. விஜய் கட்சி நிர்வாகி பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ற பெயரில் நடுரோடு மறிப்பு. பொதுமக்கள் அவதி, பொதுமக்கள் போக வழியில்லை. பெரிய வாளுடன் போஸ். இது அரசியலா, இல்லை அச்சுறுத்தலா? ஆட்சி இல்லாமலே இப்படி என்றால் ஆட்சி வந்தால் இவர்கள் இன்னும் என்ன செய்ய மாட்டார்கள்? ஒரு கட்சி அதன் தொண்டர்களால் தான் அடையாளம் காணப்படும். பெண்களை மிரட்டும் தொண்டர்கள், மக்களை அச்சுறுத்தும் நிர்வாகிகள். இவர்கள் ஆட்சி அதிகாரம் பெற்றால் மக்கள் நிலை என்ன? சினிமாவில் ஹீரோ, அரசியலில் ஹீரோவா என்றால் இல்லை.
கேள்வி கேளுங்கள், பயப்படாதீர்கள். கரூரில் அவ்வளவு மக்கள் மரணிக்கும் போது அவர்களை காப்பாற்றாமல் ஓடி வந்தவர்தான் அந்த கட்சித் தலைவரான நடிகர் விஜய். அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு களத்தில் நிற்காமல் பனையூர் பங்களாவில் ஒளிந்து கொண்டு சுமார் இரண்டு மாதம் வெளியில் வராமல் இருந்தவர் நடிகர் விஜய். ஒரு கட்சித் தலைவனே மக்களைப் பற்றி அக்கறையில்லாமல் இருக்கிறார் என்றால் அவரது கட்சி நிர்வாகிகள் எப்படி மக்களை மதிப்பார்கள்? இவர்களுக்கா உங்கள் வாக்கு? இவர்கள் ஜனநாயகத்தின் பாதுகாப்புக்கு எதிரான நபர்களாக மாறுகிறார்கள். மிரட்டலால் ஓட்டு கிடைத்து விடுமா? சிந்தித்து வாக்களியுங்கள். பயத்தால் அல்ல, புத்தியால். இன்று ஓட்டு, நாளை உங்க வாழ்க்கை.
நீங்கள் வந்து விஜய் கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னாங்க. சார், எங்களுடைய ஓட்டு உரிமை, நாங்கள் எந்த கட்சிக்கு போடுறோமோ அதுதான் நாங்கள் போடுவோம். நீங்கள் விஜய் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு எங்களை வந்து மிரட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஓட்டு போடலன்னா வேற மாரி ஆயிடும், உங்களை என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஓட்டு போட்டு தான் ஆகணும்ன்ட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டாதான் சாப்பாடு எங்களுக்கு. இன்னமும் எங்களால் ஏந்துக்க முடியல சார். வயிற்றுலேயே எட்டி விட்டான் சார் ஒருத்தன். ஆ நாங்கள் சம்பாதிச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு சார். இவங்க எங்களுக்கு கட்சியால் சாப்பாடுலாம் கிடையாது. நாங்கள் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டாதான். இவங்க அத்து மீறி உள்ள நுழைஞ்சு வீட்டில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறாங்க. நான் தண்ணி பொம்பளையா இருக்கிற வீட்டில் அத்து மீறி உள்ளே வரணுமா? இல்லை சார். கோபர் சார், நாங்கள் அடி வாங்கி உக்காந்துக்கிறேன். எனக்கு என் பிள்ளைங்க பட்னியாக கிடக்குதுங்க சார் வீட்டில். எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு, எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு, யாருமே என்ன பார்க்க வர இருக்கிற ஜனங்க இட்டுன்னு வந்து ஓடியாந்தாங்க சார். எங்களை இட்டு வரத்துக்கு முன்னாடியே இவ்வளோ அராஜகம்.
இவ்வளவு சீக்கிரமே இப்படி பண்ணா இன்னும் நீ அரசியல்ல வந்து உக்காந்தா நீ எவ்வளவு உயிரை நீ எடுப்ப நீ.